vijayakanth இறந்த பிறகு அவருடைய உடைமைகளை என்ன செய்தார்கள் தெரியுமா? அதிர்ச்சியில் உறைந்த தேமுதிக தொண்டர்கள். அதாவது தொண்டர்கள் மற்றும் ரசிகர்களால் கேப்டன் என அன்போடு அழைக்கப்படுபவர்தான் vijayakanth. கருப்பாக இருந்தாலும் எந்த துறையிலும் சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கையை பலருக்கு ஊட்டியவர். இவர் அரசியலிலும் தடம் பதித்தவர். மேலும் எதிர்க்கட்சி தலைவராக இருந்து கொண்டும் ஆளும் கட்சி மற்றும் கூட்டணி கட்சியான முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவையே எதிர்த்தார். அவர் நினைத்திருந்தார் கூட்டணி கட்சியை எதிர்க்காமல் மக்களுக்கு குரல் கொடுக்காமல் அடுத்தடுத்த நிலைகளை அடைந்திருக்க முடியும். ஆனால் அவர் அப்படி செய்யவில்லை. அவர் வந்ததே மக்களுக்கு சேவை செய்யத்தான். அதனால்தான் அவர் எந்தவித சமரசங்களுக்கும் இடம் தரவில்லை. இந்த நிலையில் vijayakanth பல ஆண்டுகளாக உடல்நிலை பாதிக்கப்பட்டு இருக்கிறார். அவர் அவ்வப்போது வெளிநாடுகளில் சென்று சிகிச்சை மேற்கொண்டு வந்தார். இந்த நிலையில் தற்போது மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவருடைய உடல்நிலை சீராக இல்லை என மருத்துவமனை சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் அவருக்கு என்னென்ன உடல் உபாதைகள் இருக்கின்றன என்பது குறித்து நெருங்கிய வட்டாரங்களிடம் கேட்டபோது அவர்கள் கூறியதாவது, vijayakanthுக்கு நீரிழிவு நோய், தைராய்டு, கல்லீரல் பிரச்சனை உள்ளிட்டவை இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த நீரிழிவு நோயால் கால் விரல்களுக்கு இரத்த ஓட்டம் பாயாமல் இருந்ததால் வலது கால் விரல்கள் சிலவற்றை மியாட் மருத்துவமனை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அகற்றியது. தைராய்டு பிரச்சனையால் அவரது பேச்சு பாதிக்கப்பட்டது. அதற்கு சிகிச்சை எடுத்துக்கொண்டு வந்தார்கள். அதன் பிறகு அவ்வப்போது பரிசோதனைக்காக மியாட் மருத்துவமனைக்கு செல்வார். உடனே ஓரிரு நாட்களில் வீடு திரும்பி விடுவார். சிறுநீரக பிரச்சனை இருந்தது. அது நாளடைவில் சரியானது. அவருக்கு முதுகுத்தண்டு வடத்திலும் பிரச்சனை இருக்கிறது. தைராய்டும் சேர்ந்து இருப்பதால் கழுத்தில் இணைந்திருக்கும் தண்டுவடத்தின் நரம்பு பகுதி பாதிக்கப்பட்டு அவருக்கு ஞாபக மறதி இருந்து வந்தது. இதுபோல் அரை மணி நேரம் கூட உட்கார முடியாமல் தவித்து வந்தார் vijayakanth. இந்த நிலையில் கடந்த பதினெட்டாம் தேதி அவருக்கு காய்ச்சல், சளி, இருமல் உள்ளிட்டவை பிரச்சனைகளுக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு மூச்சு விடுவதில் சிரமம் இருப்பதாக மருத்துவர்கள் கூறினர். தானாக சுவாசிக்க முடியவில்லை. தற்போது உள்ள மழை சீசனும் அவர் விரைந்து நலம் பெற தடையாக இருந்து வந்தது. ஐசியூவில் தான் இருந்தார். எனினும் மருத்துவர் தொடர்ந்து சிகிச்சை அளித்தனர். இந்த நிலையில் அவர் மீண்டும் வீடு திரும்பினார். அடுத்த சில நாட்களில் பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டார். இந்த நிலையில் கடந்த இரு தினங்களுக்கு முன்பு கேப்டன் மீண்டும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு சளி மாதிரி எடுக்கப்பட்டு பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. அவருக்கு கொரோனா தொற்று இருப்பது உறுதியானது. இதனையடுத்து அவருக்கு வெண்டிலேட்டர் சுவாசம் கொடுக்கப்பட்டது. எனினும் அவருக்கு மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டது. அவர் நுரையீரல் அலர்ஜியால் பாதிக்கப்பட்டிருந்ததை அடுத்து அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துவிட்டார். இவரது உயிரிழப்பு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் சோகக்கடலில் தள்ளி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அவரை கடைசியாக பார்ப்பதற்கு தமிழ்நாட்டின் பல்வேறு ஊர்களில் இருந்தும் மக்கள் சென்னைக்கு படையெடுக்க ஆரம்பித்திருக்கின்றனர். தீவுத்திடலில் தற்போது அவரது உடல் வைக்கப்பட்டிருக்கிறது. மதியம் ஒரு மணிக்கு அவரது இறுதி ஊர்வலம் அங்கிருந்து தொடங்கி தேமுதிக தலைமை அலுவலகத்தில் முடிவடைகிறது. மாலை நான்கு புள்ளி நாற்பத்தி ஐந்து மணியளவில் முழு அரசு மரியாதையுடன் அந்த அலுவலகத்தின் வளாகத்தில் அடக்கம் செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவல்துறை பாதுகாப்பும் பன்மடங்கு போடப்பட்டிருக்கிறது. இதனிடையில் பல்வேறு அரசியல் பிரபலங்களும் திரை பிரபலங்கள் என்று பலரும் vijayakanth உடலுக்கு வந்து அஞ்சலி செலுத்தி கண்ணீருடன் சென்று கொண்டிருந்தனர். இந்த நிலையில் தற்போது vijayakanth இன் உடைமைகளை என்ன செய்ய காத்திருக்கிறார்கள் என்று பலருக்கும் கேள்வி எழுந்துள்ளது. அவருடைய வேட்டி சட்டைகள், செல்போன், நகைகள் உள்ளிட்டவை என்ன செய்ய போகிறார்கள் என்று தற்போது தேமுதிக தரப்பிலிருந்து தகவல்கள் வெளிவந்துள்ளது. அதாவது அவருடைய நகைகளை எல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்வதற்காக பயன்படுத்த வேண்டும் என்றும், நிறைய பேர் துணி இல்லாமல் இருப்பதால் அவை அனைத்தையுமே மக்களுக்கு கொடுத்து விட வேண்டும் என்று vijayakanth ஏற்கனவே தன்னுடைய மனைவி மகன்களிடம் கூறியதாகவும் சொல்லப்படுகிறது. vijayakanth கூறியபடியே அவருடைய உடைமைகள் அனைத்தையுமே ஏழை எளியோர் அனைவருக்கும் வழங்க திட்டமிட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த செய்தி தொண்டர்கள் மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழக மக்களிடையும் பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஓகே விவோஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.